ஷாம், அம்மா வேலைக்கு போயிட்டு வரேன்ப்பா.
அம்மா. அம்மா இங்க பாருமா, என் நோட்டு எல்லாம் காலி ஆயிடுச்சுமா. டீச்சர் என்ன என்ன தெரியுமா சொல்றாங்க? புது நோட்டு வாங்கிட்டு வந்தா வா, இல்லைன்னா நீ வீட்டுல ஏறுன்னு சொல்றாங்கம்மா. டீச்சர் கொடுக்குற ஹோம்ஒர்க் கூட என்னால எழுத முடியலம்மா. அம்மா, நீ எனக்கு ஒரு புது நோட்டு வாங்கி தாயம்மா.
அம்மா வேலைக்கு போறேன்ல, போயிட்டு வரும்போது அம்மா உனக்கு புது நோட்டு வாங்கிட்டு வரேன், சரியா? நீ நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா படி. அம்மா வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன், சரியா?
சரிம்மா, பாய்.
இது தேவையில்ல, இதுவும் தேவையில்ல, இது சுத்தமா தேவையே இல்ல. இதுனா போன வருஷம் வாங்கினது, இதுனா வேஸ்ட்.
அம்மா இங்க பாருமா, என் நோட்டு எல்லாம் காலி ஆயிடுச்சுமா. டீச்சர் என்ன என்ன தெரியுமா சொல்றாங்க? புது நோட்டு வாங்கிட்டு வந்தா வா, இல்லைன்னா நீ வீட்டுல ஏறுன்னு சொல்றாங்கம்மா.
இதுவும் தேவையில்ல, இதெல்லாம் வேஸ்ட். இது எதுவுமே தேவையில்ல.
தாலிஷ்,
என்னம்மா?
இதெல்லாம் நீ ஏன் தூக்கி போடுற?
அம்மா, இதெல்லாம் எனக்கு தேவையில்லாததுமா.
இப்பதானப்பா இதெல்லாம் வாங்குனது, இதுக்குள்ள எழுதி முடிச்சிட்டியா?
இல்லம்மா, இதெல்லாம் நான் கொஞ்சம் தான் யூஸ் பண்ணிருக்கேன். அம்மா, என் கிளாஸ்ல எல்லாருமே புதுசு புதுசா வச்சிருக்காங்கம்மா. அதனால நீங்க எனக்கு புதுசா பிராண்ட் நியூவா வாங்கி தந்துருங்க.
ஆ சரி, வாங்கி தரேன்.
எஜமானியம்மா,
என்ன சீபா,
இந்த பென்சில் இந்த நோட் எல்லாம் என் பையனுக்காக எடுத்துக்கிட்டுமா?
உனக்கு இதெல்லாம் வேணுமா? எடுத்துக்கோ.
ரொம்ப நன்றிங்கம்மா.
சரிம்மா, நான் விளையாட கிளம்புறேம்மா.
சரி, இதெல்லாம் சீக்கிரமா எடுத்துட்டு வீட்டை கிளீன் பண்ணிடுனா.
ஆ சரிங்கம்மா, நான் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டேம்மா.
ம், ஓகே.
ஆ எவ்வளோ நோட்டு, எவ்வளோ பென்னு, எல்லாம் புதுசாவே இருக்கே. இதெல்லாம் பார்த்தா ஷாம் ரொம்ப சந்தோஷப்படுவான். இதெல்லாம் எடுத்துட்டு போய் அவன்கிட்ட கொடுப்போம்.
This time, he survived in a slum and lives as a king. Saw his life.
Shamu, இங்க பாருப்பா, உனக்காக புதுசா நோட்டு எஜமானி அம்மா வீட்டுல இருந்து கொடுத்து அனுப்புனாங்க.
அம்மா, சூப்பரா இருக்குமா.
அது மாத்திரம் இல்லப்பா, இன்னும் நிறைய நோட்டு கொடுத்துருக்காங்க.
ஆ,
இங்க பாரு, பாக்ஸ், நிறைய பென் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்தப்பா.
வாவ், எவ்வளவு கலர் பென்ஸ்.
இந்தப்பா, இது எல்லாமே உனக்குதான்.
அம்மா, நான் ஒரே ஒரு நோட்டு கேட்டா நீங்க எனக்கு இவ்வளவு வாங்கிட்டு வந்திருக்கீங்களேம்மா, ரொம்ப thanks.
இந்த நன்றி எனக்கு சொல்லாதப்பா, எஜமானி அம்மாவோட பையன் டாலிஷ் இருக்காருல்ல, அவருக்கு சொல்லு. ஏன்னா இதெல்லாம் அவரு தான் கொடுத்தாரு.
அம்மா வாங்கம்மா, நம்ம எஜமானி அம்மா வீட்டுக்கு போலாம்.
எதுக்குப்பா?
அம்மா, அவங்க நம்மளுக்காக இவ்வளவு கொடுத்துருக்காங்கம்மா, அவங்களுக்கு ஒரு thanks சொல்லிட்டு வந்துடலாமே.
ம் சரி வாப்பா போலாம்.
அட சீபா, உள்ள வா.
அம்மா I love you, mummy I love you,
என்ன சீபா, இப்பதான் போன அதுக்குள்ள திரும்பி வந்திருக்க?
அம்மா அது வந்து
அம்மா இருமா, நான் சொல்றேன். டாலிஷ நேர்ல பார்த்து thank you சொல்லலான்னு வந்தேன் ஆண்டி. ஏன்னா டாலிஷ் எனக்கு புக்கு, பென்சில், ஸ்கெட்ச் எல்லாம் கொடுத்தால, அதனாலதான் ஆண்டி. டாலிஷ், உனக்கு ரொம்ப நன்றி.
You welcome.
சரி ஆண்டி, நாங்க போயிட்டு வரோம்.
ஆ சரிப்பா, நல்லா படிக்கணும். உனக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா வந்து கேளு, சரியா?
சரிம்மா, வாங்க போலாம்.
டாலிஷ், இங்க பத்தியா, நீ வேணான்னு தூக்கி போட்ட பொருள் அவங்களுக்கு எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த மாதிரி நீ வேணான்னு குப்பையில போடுறது மத்தவங்களுக்கு கொடுத்தா எவ்வளவு பிரயோஜனமா இருக்கும், சரியா?
ஆமாமா, நீங்க சரியா சொன்னீங்க. இனிமே நான் என் பொருள் வேஸ்ட் பண்ண மாட்டேன், இல்லாதவங்களுக்கு கொடுப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு
எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாய்.